EN tharagai இரண்டாம் அத்தியாயம். சுவற்றில் மறைந்திருக்கும் மர்மத்தின் தேடல். கவின் காணாமல் போன விஷயம் மாயாவிற்கு தெரிய வந்த பொழுது ஒரு மர்ம நபரிடம் இருந்து அவளுக்கு ஒரு பெரிய பங்களாவின் விலாசம் கிடைத்தது. அங்குதான் கவின் இருக்கிறான் என்ற தகவலும் அவளை சென்றடைந்தது. அவளும் அந்த இடத்திற்கு சென்ற பொழுது ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அவள் கவினை கண்டுபிடித்து விட்டாள். அப்பொழுதுதான் மாயாவிற்கு புரிந்தது, அவளை இங்கு வர வைப்பதற்காக மட்டுமே கவினை இங்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதமாக அவளுக்கு குண்டடியும் பட்டுள்ளது. இப்பொழுது அவளை எதற்காக இங்கு வர வைத்திருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய கேள்வி அவளது மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. கவினை பார்த்த மாயா தன்னுடைய அனைத்து வலிகளையும் மறைத்து கொண்டு அவனை பார்த்து, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ பயப்படாத. அவளை முறைத்தவன், நல்லா இருக்கியா? எவ்வளவு ரத்தம் போகுது, விளையாடிட்டு இருக்கியா என்று கோபமாக கேட்டான். ஆம், இப்படியே ரத்தப்போக்கு அதிகமானால் அது அவளுக்கு ஆபத்து தான். அதற்காக அவள் இப்பொழுது பயந்து விட்டால் அவர்களால் இங்கிருந்து வெளியே செல்ல முடியாது. அவள் கவினை பார்த்து, இதெல்லாம் விடு, முதல்ல நீ இங்க எப்படி வந்த என்று கேட்டாள். அவளை சரியான ஒரு நிலையில் அமர வைத்தவன், இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நான் முதல்ல இங்க எங்கேயாவது ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கிடைக்குதான்னு பாக்குறேன். அவன் கைகளை பிடித்து நிறுத்தியவள், கவின் ஒரு நிமிஷம் அமைதியா இரு, முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு என்று தீர்க்கமாக கேட்டவளை பார்த்து, அது என்று யோசித்தவனை, நீ என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நான் இப்போ உன்னை திட்ட மாட்டேன், சொல்லு. பிளாஷ்பேக். மாயாவிடம் சண்டை போட்டுவிட்டு அங்கு இருந்த அனைத்து பொருட்களையும் உடைத்த கவின் மிகுந்த கோபத்தில் தன்னுடைய கார் கீயை எடுத்துக்கொண்டு அருண் சொல்ல சொல்ல கேட்காமல் அங்கிருந்து வெளியே சென்றான். அவன் பின்னாலேயே ஓடி வந்த அருண், சார் பிளீஸ் நான் சொல்றதை கேளுங்க, நம்ம எதா இருந்தாலும் மேடம் கிட்ட பேசிக்கலாம். திரும்பி அவனை முறைத்தவன், யாராவது என் பின்னாடி வந்தீங்க அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு கோபத்தில் தன் காரை எடுத்துக்கொண்டு அவன் தினசரி செல்லும் கடற்கரைக்கு செல்ல முடிவெடுத்தான். சாலை வெறிச்சோடி இருந்ததால் கார் வேகத்தை மிகவும் அதிகப்படுத்திய கவின் கோபத்தில், அவ எப்படி இப்படி சொல்லலாம், எப்படி என்னை மறந்து போயிட்டா நல்லா இருக்கும்னு அவ சொல்லலாம், எப்படி என்று தன்னுடைய மொத்த கோபத்தையும் கார் மீது காண்பித்தான். அப்பொழுதுதான் காருடைய பிரேக் ஃபெயிலியர் ஆனதை அவன் உணர்ந்தான். கார் தன் கட்டுப்பாட்டை மீறி சென்றதை பார்த்த கவின் உடனே அதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயன்றும் அவனால் முடியவில்லை. காரின் வேகம் மிக அதிகமாக இருந்ததாலும் அங்கு வேறு யாரும் இல்லாததாலும் அவன் உடனே காரை விட்டு வெளியேற முயற்சித்தும் அதுவும் வீணானது. கார் அங்கு இருந்த டிவைடரில் சென்று மோதி நின்றது. கவினுக்கும் தலையில் நன்றாகவே அடிபட்டிருந்தது. அவன் பார்வை தெளிவற்று இருந்தது. அங்கு திடீரென்று வந்த ஒரு கருப்பு வேனில் இருந்து நிறைய ஆட்கள் இறங்கினர். கருப்பு ஹுடி போட்ட அதே மர்ம நபர்தான். அவனின் கை அசைவிற்கு கவினை நோக்கி வந்தவர்கள் அவனை காரில் இருந்து வெளியே இழுத்து போட்டனர். கவின் குடித்திருந்ததாலும் நன்றாக அடிபட்டிருந்ததாலும் அவனால் உடனே அவர்களை எதிர்த்து செயல்பட முடியவில்லை. வந்தவர்கள் கவினுக்கு மேலும் மயக்கம் கொடுப்பதற்காக ஊசி போட்டவர்கள் அவனுடைய லாக்கெட், பர்ஸ், வாட்ச் என்று அனைத்தையும் அவனிடம் இருந்து எடுத்து விட்டனர். பாதி போதையில் இருந்த கவினால் அந்த ஹுடி போட்ட நபரின் முகத்தை மற்றும் சற்று பார்க்க முடிந்தது. அதன் பின்புதான் கவினை அவர்கள் இங்கு கொண்டு வந்திருக்கின்றனர். இப்பொழுதுதான் மாயாவிற்கு புரிந்தது ஏன் அந்த பொருட்களில் இரத்தக்கறை இருந்தது என்று. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு கவினை காயப்படுத்தும் எந்த விதமான நோக்கமும் இல்லை. அவன் உடைய ஒரே நோக்கம் மாயாவை இங்கு கூட்டிக் கொண்டு வருவது மட்டும்தான். அதனால்தான் அவளால் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே கவினை கண்டுபிடிக்க முடிந்திருக்கின்றது. இப்பொழுது மற்றொரு கேள்வி என்னவென்றால், அவள் ஏன் இங்கு வந்திருக்கின்றாள்? கவினுடைய கார் பிரேக்ஸ் எப்படி ஃபெயில் ஆனது? அவன் காரை விட்டு வெளியே குதிக்க நினைத்த பொழுதும் அதுவும் நடக்கவில்லை. அவனுக்கு பெரிதாக காயமாகாமல் அவன் தப்பித்து விட்டான். இங்கு அவர்களை தவிர வேறு யாராக இருக்கின்றார்களா? யார் அந்த துப்பாக்கி சூடை நடத்தியது? ஆயிரம் கேள்விகள் அவள் மனதிற்குள் சென்று கொண்டிருந்தது. ஒருவேளை அவர்களை தவிர இங்கு வேறு யாராவது இருந்தால் அது அவர்களின் உயிருக்கு ஆபத்து தான். அப்பொழுதுதான் மாயா தன் கைபேசியை பார்த்தாள். ஆறு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கடந்து விட்டது. இப்பொழுது அவர்கள் கைகளில் இன்னும் ஐந்து மணி நேரம் இருந்தது. தன் கைபேசியை பார்த்த பொழுதுதான் அதில் கொஞ்சமாக சிக்னல் இருப்பதை அவள் பார்த்தாள். சில நொடிகளில் அதே எண்ணிலிருந்து மற்றும் ஒரு குறுஞ்செய்தி வந்தது அவளுக்கு. This is your third task. இந்த சுவர்களில் மறைந்திருக்கும் உண்மைகளை கண்டுபிடித்தால் நீ இங்கிருந்து செல்லும் கதவுகள் உனக்காக திறக்கப்படும். இருளில் தெரியும் சிறிய ஒளி உனக்கு வழிகாட்டும் என்று கூறிவிட்டு அந்த குறுஞ்செய்தி முடிந்திருந்தது. குழம்பி போய் அதை பார்த்து கொண்டிருந்தவள் கடைசி வரியை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தாள். இருளில் தெரியும் சிறிய ஒளி உனக்கான வழிகாட்டியாக இருக்கும். அப்பொழுதுதான் மாயா போனில் நல்லாவே சிக்னல் கிடைப்பதை பார்த்தாள். அவள் தேவிற்கு அழைப்பு விடுத்தாள். அழைப்பு சென்ற மறுகணம் தேவ் அழைப்பை ஏற்று, அக்கா கவலைப்படாத, நாங்க இங்க வெளியே தான் இருக்கோம். எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் உங்களை வெளியே கொண்டு வர பாக்குறேன் என்றான். தேவுடைய ஒரு ஆள் அப்பொழுதுதான் அந்த பெரிய கேட்டின் மீது கை வைத்தார். மறுகணம் அவர் அங்கிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார். அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போய் இதை பார்த்து கொண்டிருந்தனர். அவர் கத்திய சத்தம் மாயாவிற்கும் கேட்டது. அவள் தேவிடம், என்னாச்சு, என்ன சத்தம் அங்க? மாயாவின் குரல் மிகவும் சோர்ந்து இருப்பதை கண்டுபிடித்த தேவ், உனக்கு என்னாச்சு, நீ ஏன் இவ்வளவு டயர்டா பேசுற? ஆம், நிறைய ரத்தம் வெளியானதால் அவள் சற்று சோர்ந்துதான் விட்டாள். ஆனால் இப்பொழுதைக்கு இது தெரிந்தால் அவளால் தேவை சமாளிக்க முடியாது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னாச்சு தெரியலக்கா. அப்பொழுதுதான் இன்னொரு காவலாளி கத்தினான், சார், கேட்ல ஹை வோல்டேஜ் கரண்ட் பாஸ் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இவருக்கு நல்லா ஷாக் அடிச்சிருக்கு. சரி, நீங்க முதல்ல இவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. இதை கேட்ட மாயாவும் அதிர்ந்து விட்டாள். அப்படி என்றால் இங்கு இருக்கும் அனைத்து ஜன்னல் கதவுகளிலும் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்கின்றதா? மாயா இப்பொழுது அந்த மர்ம நபரின் எண்ணங்களை ஓர்வாறு புரிந்து கொண்டாள். இங்கு யாருக்கும் தெரியாத ஏதோ ஒரு விஷயம் மறைந்திருக்கின்றது. அதை அவள் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வரும் வரை அவளாலும் இங்கிருந்து செல்ல முடியாது, வேறு யாரும் இங்கு உள்ளே வரவும் முடியாது. இந்த திட்டம் மிக சரியாக தீட்டப்பட்டுள்ளது. மாயா தேவிடம், தேவ், தேவையில்லாம எந்த விதமான முயற்சியும் எடுக்க வேண்டாம். நான் சொல்ற வரைக்கும் யாரும் உள்ள வராதீங்க. அக்கா என்ன விளையாடுறியா? எவ்வளவு நேரம் நீ அங்கேயே இருப்ப? தேவ், சொல்றதை கேளு, நான் சொல்ற வரைக்கும் யாரும் உள்ள வரக்கூடாது என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டாள். கவின் கஷ்டப்பட்டு அங்கிருந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை தேடி கொண்டு வந்தான். மாயாவின் காயத்தை பார்த்த பொழுது நல்ல வேளைக்கு குண்டு அவள் கையில் இல்லை. அதனால் இப்பொழுதைக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் துப்பாக்கிச்சூடு எப்படி நடந்தது என்று அவனும் யோசித்துக் கொண்டிருந்தான். அவளுடைய இத்தகைய நிலைமைக்கு காரணமான நபரை நிச்சயமாக அவன் கண்டுபிடித்தால் அவனை சும்மா விடக்கூடாது என்று யோசித்து விட்டான். மாயாவிற்கு இன்னும் அந்த மர்ம நபர் சொன்னதை விஷயங்கள் மட்டும்தான் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் கவினை பார்த்து, I'm so sorry, நீ என்னாலதான் இங்க மாட்டிக்கிட்டு இருக்க என்றாள். எதுவும் புரியாமல், என்ன சொல்ற? நான் ஏன் உன்னால மாட்டிட்டு இருக்கேன்? நீ தான் என்னால இங்க மாட்டிக்கிட்டு இருக்க. அவனுக்கு எப்படி புரிய வைப்பது அவளை இங்கு கொண்டு வர அவனை பயன்படுத்தி கொண்டார்கள் என்று? அமைதியாக அவள் கட்டுக்கு அமைதியாக அவளுடைய காயத்திற்கு கட்டு போட்டு விட்டவன், இப்போதைக்கு நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருக்கேன், நம்ம இங்கிருந்து போன உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று கூறினான். அவன் கைகளை பிடித்து அமர வைத்த மாயா அவனுக்கும் மருந்து போட்டு விட்டு, நம்ம இங்கிருந்து சீக்கிரம் வெளியே போயிடுவோம், நான் ஏதாவது பண்றேன் என்று கூறிவிட்டு அந்த குறுஞ்செய்தியை மறுபடியும் படித்து பார்த்தாள். இந்த சுவர்களில் மறைந்திருக்கும் உண்மைகளை வெளிக்கொண்டு வந்தால் நீ இங்கிருந்து செல்லும் கதவுகள் திறக்கப்படும். இருளில் இருந்து தெரியும் சிறிய ஒளி உனக்கு வழிகாட்டும் என்று கூறி முடிந்திருந்தது. மாயா இந்த வீட்டை பற்றி இணையத்தில் தேடலாம் என்று நினைத்தாள். ஆனால் கைபேசியில் மிகவும் கம்மியான சார்ஜ் தான் இருந்தது. அவள் உடனே தேவிற்கு அழைப்பு விடுத்து இந்த வீட்டில் நடந்த சம்பவங்களை பற்றிய டீட்டெயில்ஸை அவளுக்கு கொடுக்குமாறு கேட்டான். தேவும் எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் போலீஸ் ரெக்கார்டில் இருந்த சில டீட்டெயில்ஸை மட்டும் அவளுக்கு கொடுத்தான். அதில் நிறைய விஷயங்கள் மிகவும் எளிமையாக இருந்தது. ஆனால் ஒரு ஃபைல் மட்டும் மிகவும் சந்தேகத்திற்கு இடமாக இருந்தது. அதில் இருக்கும் பெயர்களை பார்த்த பின்பு அவளால் நம்ப முடியவில்லை. அதிலிருந்த பெயர் அகல்யா சவுந்தர், மீனாட்சி, மீரா ரெட்டி என்று இருந்தது. அதில் அகல்யா சவுந்தரின் சடலம் மீட்கப்பட்டதாகவும் மீரா அங்கு மிகவும் மோசமான நிலையில் மீட்கப்பட்டார் என்பதும், ஆனால் அந்த மீனாட்சி என்ற பெண் எங்கு சென்றார், என்ன ஆனார் என்று தெரியவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த பெண்ணை இன்னும் தேடிக்கொண்டு தான் இருந்தனர். இது பல வருடங்களுக்கு முன்பாக நடந்தது. சொல்லப்பட்டால் சொல்லப்போனால் அவளுடைய தாய் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். சவுந்தரின் மனைவி அகல்யாதான் அது. அவளுக்கு புரிந்தது, இந்த மர்மத்தை தான் அவன் தன்னை கண்டுபிடிக்க சொல்கிறான் என்று. அந்த வீட்டின் செவர்களில் மறைந்திருக்கும் உண்மை என்ற வார்த்தைகள் அவளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துவதற்காகத்தான் என்று புரிந்து கொண்டவள் எப்படி இங்கு தேடப் போகிறோம் என்று நினைத்தாள். அப்பொழுதுதான் இருளாக இருந்த வீடு திடீரென்று ஒளிரத் துவங்கியது. ஆம், அங்கு இருந்த அனைத்து விளக்குகளும் ஒளிர்ந்தது. அப்பொழுதுதான் கவின் அங்கிருந்து வெளியே வந்து கொண்டு, நான் தான் லைட்ஸ் ஆன் பண்ணேன், இங்க பவர் இருக்கு என்று கூறினான். வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுதுதான் அந்த இடம் எவ்வளவு சுத்தமாக இருக்கின்றது என்று அவன் புரிந்து கொண்டான். ஆமா, இந்த வீடு வெளியே பார்க்க ரொம்ப அழுக்கா இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள எப்படி இவ்வளவு சுத்தமா இருக்கு என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். ஒவ்வொரு அறையாக தேடி பார்க்க முடிவெடுத்தாள். அவள் இப்பொழுது தேட வேண்டிய நபர் மீனாட்சி. அவள் யோசிப்பது சரிதானா? அவள் சரியாகத்தான் யோசித்தாளா? ஒருவேளை மாயா யோசிப்பதை விட இந்த விஷயம் சிக்கலாக இருந்தால்? அவள் தாய்க்கு என்னதான் ஆனது? இந்த மர்ம நபர் எதற்காக இதை மாயாவின் மூலமாக வெளிக்கொண்டு வர நினைக்கின்றார்? இது மிகவும் சிக்கலான விஷயமா, இல்லை அதைவிட பயங்கரமானதா?